பெண்ணின் பின்னால் இருக்கும் ஆக்ரோஷத்தை காட்டும் விதமாக எடுக்கப்பட்ட படங்களில் நம் நடிகைகள் சிலர் அசாத்திய திறமைகளை வெளிப்படுத்தி இருந்தன. அந்த படங்கள் என்ன என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா pachaikili muthucharam. பொன்மானாக வந்த நாயகியை பிரித்து அமைதியான குடும்ப தலைவனின் வாழ்க்கையில் புயலை வீசிவிட்டு போன இந்த பச்சை கிளி தான் jyothika அவர்கள். மிரட்டும் வில்லத்தனத்தில் நாயகனுடன் ஆக்ரோஷமாக ஆக்ஷனில் இறங்கிய jyothikaவை நம்ம ஜோவா இது என்று ரசிகர்கள் ஆச்சரியத்துடன் கண்டு களித்தனர். இதற்கு பின் இந்த மாதிரி வில்லத்தனத்தை jyothika கையில் எடுக்காதது நன்மைக்கே தான் நம்ம சொல்லணும். அடுத்தது vallavan. என்ன லவ் பண்றல என்ன லவ் பண்றலன்னு ஓயாது கூறி சிம்புவை துரத்தி அடித்த reemasen மிரட்டும் விழிகளோடு வில்லத்தனத்தை தெரிக்கவிட்டார். அதுவரை ரொமான்டிக் ஹீரோயினாக கண்டுகளித்த ரசிகர்கள் இவரின் இந்த வில்லத்தனத்தில் அதிர்ச்சி அடைந்தனர் எனலாம். இதன் பின் ரீமாசனிற்கு காதல் பட வாய்ப்புகள் குறைந்தது. அடுத்தது paarthen rasithen. டூ தௌசண்ட்ல வெளிவந்த இந்த படத்துல பிரசாந்த், simran, லைலா, ராகவா லாரன்ஸ் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல simran கேரக்டருக்கு முதலில் ரம்பாவை தான் அணுகினார்களாம். டூயட் இல்லை வில்லி ரோல் என்று ஒதுங்கிவிட்டாராம் ரம்பா அவர்கள். ஹீரோயினாக உச்சத்தில் இருந்த பொழுதும் simran துணிச்சலாக இந்த கதையை தேர்ந்தெடுத்தது அவருடைய கெரியர்ல சற்று சரிவை தான் ஏற்படுத்தினுச்சு. அடுத்த படம் pathu endrathukulla. Vikram samantha நடிப்பில் வெளிவந்து pathu endrathukulla படத்தில் samantha இரு வேடங்களில் நடித்திருந்தார். முதல் பாதியில் காமெடிகள் தெரிக்கவிடும் வெகுளி பெண்ணாகவும், இரண்டாம் பாதியில் நார்த் இந்தியன் ஸ்டைலில் வில்லியாகவும் வந்து ரசிகர்கள் மனதில் ஒட்டாமல் போய்விட்டார் samantha அவர்கள். அடுத்தது gajini. இந்த படத்தை பற்றி பேசினாலே டென்ஷன் ஆகிவிடுவார் nayanthara. ஏனென்றால் இயக்குனர் இவரிடம் ஒரு கதை சொல்லிவிட்டு பின் படத்தில் கதாபாத்திரத்தை வேறு விதமாக மாற்றிவிட்டார் என்று ஒரே புலம்பல் தான். இந்த படம் தந்த அனுபவத்தினாலேயே ஒவ்வொரு படத்தின் கதையையும் கவனமாக தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறாராம் nayanthara அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.